Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
பாகிஸ்தானிடம் இருந்து பறிமுதல் செய்த ஆயுதங்களை எங்களிடம் கொடுங்கள் என்று இந்தியாவிடம் Balochistan கோரிக்கை விடுத்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நாகப்பன் வழங்க கேட்கலாம். வணக்கம் நாகப்பன், Balochistan விடுதலை படையும் Balochistan விடுதலை முன்னணியும் வைத்துள்ள கோரிக்கைகள் என்னென்ன? மேலும் பாகிஸ்தான் மீது அந்த இரண்டு அமைப்புகளும் வைத்துள்ள குற்றச்சாட்டுகள் என்ன?
வணக்கம் கீதா. பாகிஸ்தானுடைய தென்மேற்கில் இருக்கின்ற Balochistan மாகாணத்தை தனி நாடாக அறிவிக்க கோரி Balochistan விடுதலை படை என்ற பெயரில் கிளர்ச்சியாளர்கள் பல ஆண்டுகளாக போராடி வருகிறார்கள். இன்னொரு பக்கம் நாங்கள் மனிதநேயத்தினுடைய நண்பர்கள், நாங்கள் சுதந்திரத்தை விரும்புகிறோம் என்று Balochistan விடுதலை முன்னணி கூறி வருகிறது. சர்வதேச சமூகம் பாகிஸ்தானுடைய தீவிரவாத செயல்களை தொடர்ந்து பொறுத்துக் கொண்டால் அது முழு உலகின் அழிவுக்கும் வழிவகுக்கும் என்று Balochistan விடுதலை படை தெரிவித்திருக்கிறது. Balochistan விடுதலை படையினுடைய செய்தி தொடர்பாளர் GN Baloch கூறும்போது, பாகிஸ்தானுடைய பயங்கரவாதம் தொடர்பான நடவடிக்கைகளுக்கு சர்வதேச அளவில் தொடர்ந்து சகிப்புத்தன்மை காட்டுவது தெற்காசிய பிராந்தியத்தில் உறுதியற்ற ஒரு தன்மையை உருவாக்கும் என்று கூறியிருக்கிறார். சர்வதேச பயங்கரவாதிகளின் புகலிடமாக இருக்கின்ற பாகிஸ்தானுடைய இருப்பு முழு உலக அழிவுக்கும் விரைவில் வழிவகுக்கும் என்று அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷ் இ முகமது போன்ற அரசு ஆதரவு பெற்ற பயங்கரவாத குழுக்களின் எழுச்சிக்கு மையமாக பாகிஸ்தான் இருந்து வருகிறது என்றும், சர்வதேச சமூகம் பாகிஸ்தானை தீவிரவாத நாடாக அறிவிக்க வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். இந்தியாவும் சர்வதேச சமூகமும் பாகிஸ்தானுக்கு எதிரான தீர்க்கமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும், அதை செய்ய தவறினால் மேலும் இரத்த களரி ஏற்படும் என்றும் GN Baloch தெரிவித்திருக்கிறார். Balochistan விடுதலையை குறிக்கோளாக வைத்து மட்டுமே நாங்கள் செயல்பட்டு வருகிறோம் என்றும், எந்த ஒரு அதிகார மையம் அல்லது ஒரு நாட்டின் அழுத்தத்தின் கீழ் செயல்படவில்லை என்றும், சுதந்திரமாக ஆயுதம் ஏந்தி போராடி வருகிறோம் என்றும் அந்த BLA செய்தி தொடர்பாளர் GN Baloch தெரிவித்திருக்கிறார். கடந்த வாரத்தில் மட்டும் பாகிஸ்தானுடைய Balochistan மாகாணத்தினுடைய 51 இடங்களில் 71 ஒருங்கிணைந்த தாக்குதல்களை நடத்தியிருப்பதாகவும், பாகிஸ்தான் ராணுவம் உளவு மையங்கள் மட்டுமின்றி உள்ளூர் காவல் நிலையம், கனிம போக்குவரத்து வாகனங்கள், தேசிய நெடுஞ்சாலை உள்கட்டமைப்புகள் உள்ளிட்டவற்றை குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாகவும் GN Baloch தெரிவித்திருக்கிறார். BLA இயக்கத்தை பொறுத்தவரை, அதாவது Balochistan விடுதலை படை இயக்கத்தை பொறுத்தவரை, அது பகடைக்காயோ அல்லது அமைதியான பார்வையாளரோ கிடையாது, அது ஒரு துடிப்பான தீர்க்கமான இயக்கம் என்று தெரிவித்திருக்கிறார். பாகிஸ்தானுடைய தென்மேற்கில் இருக்கின்ற Balochistan மாகாணத்தை தனி நாடாக அறிவிக்க கோரி இன்னொரு பக்கம் Balochistan விடுதலை படை தொடர்ந்து போராடி வருகின்ற நிலையில் இப்படிப்பட்ட முழக்கங்கள் அதிகரித்திருக்கின்றன. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் தற்போது 51க்கும் மேற்பட்ட இடங்களில் பல மணி நேரம் தாக்குதல் நீடித்திருக்கிறது. எதிரியை அழிப்பது மட்டுமே இந்த தாக்குதலின் நோக்கம் அல்ல என்றும், தற்காப்பு நிலைகள் மற்றும் தயார் நிலையை வலுப்படுத்துவதும் இதன் நோக்கம் என்றும் GN Baloch தெரிவித்திருக்கிறார். இன்னொரு பக்கம் Balochistan விடுதலை முன்னணி தளபதி அல்லா நாசர் பலோச்சின் வீடியோ சமூக வலைதளங்களிலே மிகவும் வைரலாகி வருகிறது. 30 நிமிடம் நீளும் அந்த வீடியோவில் சர்வதேச சமூகம் மற்றும் இந்தியா நோக்கி பேசுகிற போது அவர் பாகிஸ்தானை பாசிச அரசு என விமர்சிக்கும் அவர் Balochistan போராட்டத்திற்கு ஆதரவளிக்க வேண்டும் என்று இந்தியாவை கேட்டுக்கொண்டிருக்கிறார். அல்லா நாசர் பலோச் நீண்ட நாட்களாக பாகிஸ்தான் அரசுக்கு எதிராக ஆயுத போராட்டத்திலே ஈடுபட்டு வருகிறார். கடந்த 2024ஆம் ஆண்டு இந்தியாவில் மரணமடைந்ததாக கூறப்பட்ட நிலையிலே Balochistan அமைப்புகள் அதனை மறுத்து வந்தன. 2015ஆம் ஆண்டே அவர் பாகிஸ்தான் ராணுவத்தினுடனான சண்டையில் மரணமடைந்ததாக பாகிஸ்தான் அறிவித்தது. ஆனால் அதை மறுத்து சில மாதங்களில் சில வீடியோக்கள் தோன்றின. அந்த வீடியோக்களில் அல்லா நாசர் தோன்றி பேசியிருந்தார். மீடியாக்களும் உளவுத்துறையும் எட்ட முடியாத முக்கிய ஒரு Balochistan தலைவராக அவர் இருக்கிறார். இப்போது ஈரானில் மறைந்ததாக கூறப்பட்ட நிலையில் வீடியோவில் மீண்டும் தோன்றியிருக்கிறார். 1971ஆம் ஆண்டு போரின் போது வங்கதேசத்தில் பாகிஸ்தான் ராணுவம் ஒப்படைத்த 93,000 துப்பாக்கிகளை மட்டும் india எங்களிடம் தர வேண்டும் என்று நேரடியாக இந்தியாவை நோக்கி அவர் கேட்டிருக்கிறார். முரட்டு பாசிச அரசான பாகிஸ்தான் Balochistan இன மக்களை வன்முறை மற்றும் கொலைகள் மூலம் அடக்கி வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். Balochistan சமூகம் அதன் சுதந்திரத்திற்காக தொடர்ந்து போராடுகிறது என்றும் பாகிஸ்தான் ராணுவமும் அதன் கைப்பாவையாக இருக்கும் அமைப்புகளும் காலனித்துவ பாணி அடக்குமுறைகளை நிகழ்த்துவதாகவும் குற்றம் சாட்டியிருக்கிறார். பாகிஸ்தான் ராணுவத்தால் 100க்கும் மேற்பட்ட Balochistan மக்கள் கொல்லப்பட்டதாகவும் காணாமல் ஆக்கப்பட்டதாகவும் அல்லா நாசர் தெரிவித்திருக்கிறார். 2022ஆம் ஆண்டு நிஸ்டர் மருத்துவமனையில் அடையாளம் தெரியாத பிணங்கள் குவிக்கப்பட்ட நிகழ்வையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். பாகிஸ்தான் ஊடகங்கள் பாகிஸ்தான் ராணுவத்தின் பார்வையில் மட்டும் செய்திகளை முன்வைப்பதாகவும் அவர் மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். சமீபத்தில் பாகிஸ்தான் அரசுக்கு எதிரான Balochistan நடவடிக்கைகள் வலுத்து வருகின்ற சூழ்நிலையில் Balochistan படை அப்பாவி மக்களை தாக்குவதாக வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளையும் அவர் மறுத்திருக்கிறார். மாறாக பாகிஸ்தான் ராணுவத்தின் மிருகத்தனமான அடக்குமுறைகளையும் கட்டற்ற அதிகாரத்தையும் நியாயப்படுத்த ஒரு எதிரி தேவைப்படுவதால் தங்களை சித்தரித்து கூறுவதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். நாங்கள் மனிதநேயத்தின் நண்பர்கள், நாங்கள் சுதந்திரத்தை விரும்புகிறோம் என்று சர்வதேச சமூகத்தை நோக்கி கூறியிருக்கிற அல்லா நாசர், india மட்டும் 1971ஆம் ஆண்டு போரின் போது வங்காளதேசத்தில் பாகிஸ்தான் ராணுவம் ஒப்படைத்த 93,000 துப்பாக்கிகள் மட்டும் எங்களிடம் தர வேண்டும் என்று மீண்டும் ஒரு வலியுறுத்தலை அவர் கூறியிருக்கிறார். இது ஒரு மிக முக்கியமான ஒரு சம்பவமாக பார்க்கப்படுகிறது. கீதா.